بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
இதுக்கப்புறம் அடுத்த எழுத்து வந்து ஐன். ஐன்னு சொல்லுவாங்க. ஐன்னா ஒரு ஏறக்குறைய ஆனா மாதிரி தான். ஆனால் ஐன் தொண்டையிலேருந்து உச்சரிக்கணும். இந்த ஐன்கிற எழுத்து எப்படின்னு கேட்டால் அது எழுத ஈஸியாக எழுதி காட்டுங்க. ஐனு அதுதான், ரெண்டு பக்கம் இப்படி வளைக்கிறது, அவ்வளோதான். அப்போ ஐனுங்கிறது முதல் முதல் வளைவு சின்னதாக இருக்கணும், ரெண்டாவது வளைவு பெருசாக இருக்கணும். முதல்ல ஒரு வளைக்கிறாங்கல்ல, அது சின்னதாக இருக்கணும். அடுத்த வளைவு இப்படி பெருசாக வயிறு மாதிரி வரணும். இந்த மாதிரி எழுத்து வந்தது ஐன் என்று சொல்வார்கள். இதை எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லுங்கள்.
அடி தொண்டையிலேருந்து படிக்கணும். ஐன் கையை வச்சு இந்த அடி தொண்டை தொண்டை குழியில அழுத்தினா அந்த சவுண்ட் வந்துடும். ஐன் ஐன் ஐன்.
இதெல்லாம் உங்களுக்கு சில உச்சரிப்புகள் இப்போ தெரியாத கொஞ்சம் கஷ்டமாக இருக்கேன். அந்த சொற்கள் உங்களுக்கு பரிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் பழகிக்கிறோம், சரியா? சில உச்சரிப்புகள் வந்து நம்ம தமிழில் இல்லாத உச்சரிப்புகளாக இருக்கும். பழகாத உச்சரிப்பாக இருக்கும்போது ஒரு சொல்வதற்கு சிரமமாக தெரியும். ஆனால் போக போக பழகிட்டோம்னு சொன்னால் அது சாதாரணமாக முடியாந்துடும். இந்த ஐன் என்கிற எழுத்து மாதிரியே இன்னொரு காய் எழுதி மேலே புள்ளி வைக்கணும். இந்த ஐன் என்பதில் புள்ளி இருக்காது, மேலேயும் இருக்காது கீழேயும் இருக்காது. அதை மே அந்த ஐன் மாதிரி எழுதி மேலே ஒரு புள்ளி வச்சிங்கன்னு சொன்னால் அது கைன், கா காங்கிறோம்ல, அந்த கா, அந்த கைன்ற அந்த எழுத்துக்கு பேர். அது வித்தியாசம் காட்டுங்க அப்படின்னு.
இது ஐன்னு. ஐன் மேலே இந்த மேலே புள்ளி வச்சா கைன். என் வாய் பாருங்க, கைன். ஐன் மேலே புள்ளி வச்சா கைன் கைன். நல்லா உன்னிப்பா கவனிங்க, என் வாய் பாருங்க, கைன்.
இந்த ஐன் கைன் இந்த எழுத்துக்கள் எல்லாம் கூட தமிழ் சொற்களில் வராது. இந்த உச்சரிப்பு தரக்கூடிய சொல்லு தமிழில் கிடையாது. அரபியில் இது மாதிரியான செ வார சொற்கள் வரும். நம்ம அரபியில் வாசிக்கும் போது அப்படி உச்சரிச்சுக்கிற வேண்டியது. அதுக்கு அடுத்து என்னென்னு கேட்டால் ஃபா. அடுத்த எழுத்து என்னது? ஃபா. ஃபா என்றது எப்படி எழுதணும்னு கேட்டால் அந்த பா எழுதுனீங்கல்ல அதே மாதிரி தான். ஆனால் மேலே ஒரு குண்டூசி மாதிரி ஒரு மண்டை ஒன்று இருக்கணும். இந்த ஃபா என்பதற்கு அந்த பா எழுதுன மாதிரி பா தா சா மூணு எழுத்து பார்த்தோம்ல, அந்த மாதிரி வடிவத்தில் தான் எழுதுவாங்க. எழுதி இந்த வலது பக்கம் உள்ள இதில் முனையில் என்ன செய்யணும், ஒரு சின்னதாக ஒரு மண்டையை போட்டுருவாங்க.
ம் போட்டாச்சு.
போட்டாச்சு.
ம்
இது இப்படி பெருசாகவும் வரலாம், சின்ன அளவுலையும் இருக்கலாம். அந்த ஓட்டை தெரியாத அளவு கூட இருக்கலாம். அப்படி தான் அதிகமாக வரப்போ இந்த முட்டை முட்டை வராமல் கூட அப்படி இப்படி லேசாக சுழிச்சிருந்தால் போதும்.
ஆ ம்
இந்த மாதிரி இருந்தால் அந்த எழுத்துக்கு பேர் என்னது? ஃபா. இப்படியும் போடலாம், பெரிய மண்டையாகவும் போடலாம்.
ஒரு புள்ளி.
குறைஞ்சபட்சம் ஒரு குண்டுசி மாதிரி கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்படி இருந்தால் அந்த எழுத்துக்கு அந்த புள்ளியை தான் பார்க்கணும். மேலே ஒரு புள்ளி, அந்த புள்ளி எங்கே வைக்கணும்னு கேட்டால் இந்த பாத்தாவுக்கு வைக்கிறது வந்து சென்டரில் வைக்கணும். பா வந்து கீழே வச்சீங்கன்னா நடுவில் வைக்கணும். தாவுல புள்ளி வச்சா நடுவில் வைக்கணும் ரெண்டு புள்ளிங்க. சாவுல வந்து மூணு புள்ளி நடுவில் வைக்கணும். இந்த ஃபாவுடைய புள்ளியை நடுவில் வச்சிட விட்டுறாது, மண்டையில் வைக்கணும். சா இந்த ஃபாவுடைய புள்ளி எங்கே இருக்கணும்னா இந்த இந்த இடத்துல வைக்கணும். இங்கே நோண்டி வச்சிடக்கூடாது, இந்த இடத்துல நோண்டி வைக்கணும். ஃபாங்கிறதுக்கு புள்ளி வச்சீங்கன்னா அந்த பா மாதிரி எழுதி புள்ளியை வந்து தலைக்கிட்ட வைக்கணும். தலை வாழ்ந்து தாழ் தலைன்னு வச்சுக்கிறோங்க, அதை வாழ்ந்து வச்சுக்கிறோங்க. அப்போ தலைப்பகுதியில் என்ன செய்யணும், அந்த புள்ளியை வச்சோம்னா அதுக்கு பேர் ஃபா. சொல்லுங்க,
இது வந்து ஃபா. வாயை மூடிட்டு காத்து போகிற மாதிரி சவுண்ட் வரணும். ஃபா ஃபா. என் வாய் பாருங்க, ஃபா.
இது ஃபாவாயிடுச்சா? இந்த எழுத்து வந்து த இங்கிலீஷில் ஒரு எஃப் மாதிரி, எஃப் வாசிப்போம் ஃபாதர், அதுக்கெல்லாம் அந்த ஃபாவை போட்டு எழுதலாம். அதுதான் ஃபாங்கிறது. இதுவும் தமிழில் கிடையாது ஃபாங்கிறது. அக்கனா போட்டு பானா போடுவாங்க இது நவீன காலத்தில். ஆனால் தமிழில் இந்த ஃபாங்கிற உச்சரிப்பு இல்லை. அடுத்தது என்னென்னு கேட்டால் காஃப். காஃப் காஃப்னு ஒரு எழுத்து இருக்குது. காஃப் என்ற எழுத்து வந்து இந்த ஃபா மாதிரி இருந்தாலும் தனியாக எழுதும்போது கொஞ்சம் வயிறு பெருசாக்கணும், அவ்வளோதான். இந்த ஃபா மாதிரியே தான் இருக்கணும். ஃபாங்கிறது கொஞ்சம் நீள் வடிவத்தில் இருக்குது. அந்த காஃப் என்பது வந்து கொஞ்சம் வயிறு பெருசாகும், வயிறு கொஞ்சம் பெருசாகும். அப்படி எழுதுனோம்னா இந்த எழுத்துக்கு பேர் காஃப். வித்தியாசம் என்னன்னு கேட்டால் ரெண்டு புள்ளி. இந்த ஃபா என்பதற்கு மண்டையில் வந்து ஒரு புள்ளி வைக்கிறோம். இந்த காஃப் என்பதற்கு தலையில் வந்து ரெண்டு புள்ளி வைக்கிறோம். ப்ளஸ்ஸு கொஞ்சம் வளைவை கொஞ்சம் அதிகமாக்குறோம். அதாவது ஃபாவில் இருந்ததை ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஃபாவும் காஃபும். இதில் ஒத்த புள்ளி, அதில் ரெண்டு புள்ளி. அதில் சில நேரத்தில் ரெண்டையும் சமமாக கூட எழுதுவாங்க. இந்த இந்த வயிறை கூட பெருசாக ஆக்காமல் கூட எழுதுவாங்க. எழுதுனாலும் காஃபுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி இல்லாமல் இப்படி இப்படி எழுதுனா கூட காஃபு தான். இந்த ஃபா எந்த மாதிரி எழுதுகிறாங்களோ அந்த மாதிரி எழுதி ரெண்டு புள்ளி வச்சாலும் அது காஃப் ஆயிரும். அல்லது வயிற்றை கொஞ்சம் பெருசாக்கி விட்டு எழுதுனாலும் அது காஃப் ஆயிரும். இந்த காஃபை ரெண்டு விதமாக எழுதலாம், சொல்லி காட்டுங்க.
இது வந்து ஃபா. இது ரெண்டு புள்ளியோட இருக்கும்போது காஃப். வாய் நல்லா கனமாக இருக்கணும். காஃப். இது காஃப் ரெண்டுமே ஒன்று தான். இது அது வயிறு இல்லாமல் ஃபா மாதிரி, ஆனால் மேலே ரெண்டு புள்ளி. இது வந்து காஃப். மூணு ஒரே வார்த்தை தான். காஃப் காஃப். என் வாயை பாருங்க, நல்லா வந்து கனமாக படிக்கணும். காஃப்.
இந்த எழுத்தும் நம்ம தமிழ்ல எல்லாம் கிடையாது. இந்த உச்சரிப்பு வரக்கூடிய சொற்கள் தமிழில் கிடையாது. அரபியில் தான் என்ன செய்யும், ஹலக்க அந்த காங்கிறதுலாம் அங்கே தான் வரும், தமிழ் மொழியில் வராது. அந்த எழுத்தை வாசிக்கும் போது கரெக்டாக உச்சரித்து பழகிக்கலாம். போக போக வந்துடும். ஆரம்பத்தில் ஒரு மாதிரி என்ன இப்படி முக்கியக்கிட்டு சொல்கிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம மொழியில் இல்லாத சொல்லாக இருக்கிறதுனால நம்ம கேள்விப்படாத உச்சரிப்பாக இருக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்கு தெரியும். பழகிட்டால் எல்லாம் சரியாக வந்துடும். அப்போ ச சொல்ல சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்ங்கிறாங்கல்ல. தமிழ்ங்கிறது நாப்பழக்கம், தமிழுக்கு மட்டும் உள்ளது இல்லை, எல்லா மொழியுமே எல்லா மொழியுமே நாப்பழக்கம் தான். நாவு பழகிருச்சுன்னா ஈஸி. அடுத்தது வந்து அடுத்த எழுத்து லாம். அடுத்த எழுத்து என்னது?
காஃப் காஃப் காஃப்
லாம்னு ஒரு எழுத்து இருக்குது, காஃப். அடுத்த எழுத்து காஃப். வெறும் காஃப், காஃப்னு சொன்னோம்ல, அது இந்த காஃபுங்கிறது வந்து இருவிதமாக இது எழுதலாம். ஒரே எழுத்து தான். இப்படி எழுதினாலும் காஃபு தான். எப்படி எழு இருவிதமாக எழுதலாம்னு கேட்டால், ஒரு தூண்டில் மாதிரி, அப்படி தூண்டில் போடுவோம்ல மீன் பிடிக்கிறதுக்கு, அந்த தூண்டில் மாதிரி போட்டு அது வயிற்றுல வந்து இது போடு ஒரு தோ இது மாதிரி போட்டு விட்டீங்கன்னா இது காஃப் ஆயிரும்.
ஹம்சா.
இதை போட விரும்பலைன்னு சொன்னால் இப்படி அந்த லாமு மாதிரி தூண்டில் மாதிரி போட்டு ஒரு கோடு நிறைய நாள் எழுதிக்கிறியா? ஆ சரி, ஆ சரி, ஆ சரி.
அதான் ரெண்டு ஒரே கொஞ்சம் வார்த்தை வித்தியாசம், ஸ்டைல் மாதிரி.
ஏதாவது ரெண்டு காஃபுங்கிற எழுத்து என்னன்னு கேட்டால் இரு வடிவமாக எழுதுகிறாங்க பாருங்கள். ஒன்று வந்து அந்த லா லாமு அந்த தூண்டில் மாதிரி போட்டு மேலே ஒரு ஹம்சா மாதிரி போட்டிருக்காங்களா, அப்படி போட்டு விட்டாங்கன்னு சொன்னால் அது வந்து என்னது, ஹம்சா மாதிரியும் போடுவாங்க, தோ சின்ன தோ மாதிரியும் போடுவாங்க, ரெண்டு விதமாக. அதை வந்து என்ன செய்வாங்கன்னா காஃப், அந்த எழுத்து என்ன செய்வாங்க, காஃப்னு சொல்லுவாங்க. அந்த இந்த இந்த மாதிரி சொல்லலை என்று சொன்னால் இப்படி போட்டு விட்டுறலாம், ஒன்றும் போடாமல், ஒன்று அந்த வயிற்றுல எதுவும் எழுதாமல் சும்மா இப்படி கோடை போட்டு இழுத்து விட்டோம்னா அது காஃப் ஆகிடும்.
மேலே
இந்த இதுவும் இதுவும் தான் காட்டுறது வித்தியாசம். அந்த காஃப் எழுதுறதை வந்து இருவிதமாக எழுதுனா இரண்டுமே ஒரே உச்சரிப்பு தான், ஒரே எழுத்துக்குரிய பேர் தான், ஒரே வடிவம் தான். சொல்லுங்கள்.
காஃப், இதுவும் காஃப். பார்ப்பதற்கு தான் வித்தியாசம் இருக்கு, ஆனால் ரெண்டுமே ஒன்று தான். மேலே கோடு வரும், கோடு பதில் இது ஹம்சா மாதிரி சின்ன இது ஹம்சா மாதிரி எழுதிட்டுப்பாங்க. ரெண்டுமே உச்சரிப்பது ஒரே மாதிரி. Cough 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 cough.
சரி, அடுத்த எழுத்து வந்து லாம். லாம்ங்கிற எழுத்து காஃப் வந்து தமிழில் உள்ள காணா மாதிரி தான் இது. இப்போ வாசிச்ச சொல்லு இருக்குது பாருங்களேன், இது வந்து தமிழில் உள்ள காணாவுக்கு ஈக்குவலாக உள்ளது, அது உச்சரிப்பு இருக்குது. அடுத்த எழுத்து வந்து லாம். லாம்னு சொன்னால் இந்த லானா லீனா லூனா அதுக்கு பயன்படுத்துறது. இந்த லாம் எப்படி எழுதணும்னா ரொம்ப ஈஸி. அந்த ஒரு தூண்டில் மாதிரி போடுறது தான் லாம், அவ்வளோதான். தூண்டில் போடுற மாதிரி என்ன செய்யணும், கோடை போட்டு அப்படி ஒரு வளைச்சி விட்டுற வேண்டியது. இந்த மாதிரி வளைச்சோம்னு சொன்னால் அந்த எழுத்துக்கு பேர் என்னது, லாம். சொல்லுங்கள்.
லாம் லாம் லாம்.
சரியா? இது ரொம்ப ஈஸியான விஷயம், லானா மாதிரி உள்ளது. அடுத்த எழுத்து வந்து மீம். அடுத்த எழுத்து என்னது? மீம். இப்போ மீம்ங்கிற எழுத்து வந்து இரண்டு வடிவமாக எழுதலாம், இரண்டு ஸ்டைலில் எழுதிக்கிறலாம். ரெண்டுமே மீம் தான். எப்படி எழுதியிருக்குது? மீம் போடுங்க. இப்படி போட்டாலும் மீமு தான். அதாவது இந்த மீம் மண்டை இருக்குல்ல, அந்த மண்டையிலேருந்து கோடை அப்படி கீழே கொண்டு வந்து கொண்டு வரலாம், மேலே கூடி கொண்டு வந்து போடலாம். மீமுங்கிறது எழுத்து என்னன்னு கேட்டால், அந்த மண்டையிலேருந்து அந்த கொண்டு அந்த கோடு ஒன்று என்ன செய்யுது? வாள். அந்த வாளை என்ன செய்யலாம்னு கேட்டால் இப்படி கீழ் நோக்கியும் கொண்டு வரலாம், அந்த வாயிலை மேல் நோக்கியும் கொண்டு வரலாம். இது மேல் நோக்கி கொண்டு வந்திருக்கு, இது கீழ் நோக்கி கொண்டு வந்திருக்கு. அந்த மண்டை தான் முக்கியம். புள்ளிகள்லாம் இருக்கக்கூடாது. புள்ளி இருந்தால் அதை ஃபா மாதிரி போயிடும். புள்ளிகள் எதுவுமே இல்லாமல் வெறுமனே ஒரு சின்ன ஒரு மண்டை, அந்த மண்டையை போட்டு அப்படி ஒரு கோடை போட்டு இழுத்தீங்கன்னா அது வந்து மீமா மீம்டாயிரும். அல்லது மண்டையை போட்டு இப்படி கூட கீழே இழுத்தீங்கன்னாலும் மீம் தான். இப்போ அந்த மண்டையை போட்டுக்கொண்டு ஒரு கோடு அதை அதிலேருந்து என்ன செய்யணும், மேலேருந்து கூட ஒரு கோடை கொண்டு வரலாம், கீழேருந்து கூட கொண்டு வரலாம். இருவிதமாக எழுதலாம். ரெண்டுமே என்னது? மீம் தான். சொல்லி காட்டுங்க, எழுதி காட்டுங்க.
இது மேலேருந்து கீழே இறங்கி வருது. இது வந்து புள்ளி இல்லை, இது வந்து மீம். அல்லது கீழே இருந்து எழுதி மேலே கீழே இறக்கிடலாம். மீம் எல்லாமே ஒரே வடிவம் தான். மீம், நீங்கள் வாய் பாருங்க. மீம் இரண்டு உதடுகளும் சேர்ந்துட்டு அதுக்கு பிறகு தான் அது சவுண்டு வரும். மீம் மீம் மீம்.
இது வந்து நம்ம தமிழில் உள்ள மானா இருக்குல்ல, அது மாதிரி உள்ளது. மா மீ மூ ஈஸியாக. அதுக்கு மானா போடுறத மீமை போட்டு எழுதுன்னு முகம்மதுன்னு எழுதுறாங்கல்ல மீமு, அந்த மீமு தான் இது. அதுக்கப்புறம் வந்து நூன், நூன்கிற எழுத்து இருக்குது. இந்த நூன் என்பதை கூட என்ன செய்யலாம்னா இரு இரு விதமாக எழுதலாம். ஒன்று வந்து அந்த பா தா சா எழுதுனோம்ல, அந்த மாதிரியை எழுதி மேலே ஒரு புள்ளியை வைக்கலாம். அல்லது கொஞ்சம் வளைவை பெருசாக்கி இந்த காஃபுக்கு போட்டு வயிறு பெருசாக பெரிய வயிறு போட்டும் என்ன செய்யலாம், எழுதலாம். அதான் பா பா இப்படியும் எழுதலாம். அதை நூணு சேர்த்து இப்படி போடுங்க பா மாதிரி இப்படி.
ரைட்.
அதாவது இந்த பா தா சா போட்டோம்ல, ரெண்டாவது மூணாவது நாலாவது எழுத்து, அந்த எழுத்துலேயே அந்த கீழே உள்ள புள்ளி எல்லா புள்ளியும் அழிச்சுவிட்டு மேலே நடுவில் அந்த ஒரு புள்ளி, இது இது பா, இந்த பாவுக்கு அந்த புள்ளியை தூக்கிட்டு அதுக்கு மேலே வச்சுட்டாலும் நா தான். அப்போ நூன், நூன் என்பதற்கு வந்து இப்படி ஒரு ரவுண்டு வளைவை பெருசாக்கி எழுதுன கா, அந்த காஃபுக்கு எழுதணும்ல, காஃபுக்கு வந்து வளைவை பெருசாக்கி எழுதலாம், வளைவை கம்மியாகவும் போட்டு எழுதலாம்.
நூன்.
அந்த மாதிரி தான் நூன் என்பதற்கு வயிறை பெருசாகவும் எழுதலாம். நடுவில் ஒரு புள்ளி முக்கியம், புள்ளி ஒன்று வைக்கணும், அது நான் மண்டை ஓரத்தில் வைக்கக்கூடாது, நடுவில் வைக்கணும். அதே மாதிரி இந்த பா மாதிரி கூட எழுதி என்ன செய்யலாம்னு கேட்டால் மேலே ஒரு புள்ளி நடுவில் வச்சிடலாம். இப்போ இந்த இந்த வடிவம் வந்து நாலு எழுத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த வடிவம் நூன்கிற வடிவம் வந்து இதுதான் நூனு, இதுதான் பா, இதுதான் தா, இதுதான் சா. என்ன வித்தியாசம்? ஒரு புள்ளி மேலே நடுவில் இருந்தால் அது வந்து நூனு, கீழே ஒரு புள்ளி இருந்தால் பா, மேலே ரெண்டு புள்ளி இருந்தால் தா, மேலே மூணு புள்ளி இருந்தால் சா. இப்படிங்கிறது வித்தியாசம் வரும். ஒரு வடிவத்தில் இருக்கணும். மூணு பார்த்தோம்ல, இப்போ நாலு ஆயிடுச்சு. இந்த வடிவமாக எழுதுனா வடிவம் வேறு ஆயிரும், கொஞ்சம் வித்தியாசமாக வந்துடும். சரியா? ரெண்டுமே நூன் தான். சொல்லுங்கள்.
மேலே ஒரு புள்ளி இருக்குது. இது வந்து வாசிக்கும்போது நூன். வாய் பாருங்க, நூன் இரண்டு உதடுகளும் சேர்ந்து நடுவில் கொஞ்சம் ஓப்பன் மாதிரி இருக்கும், திறந்த மாதிரி இருக்கும். நூன் அல்ல பெரிய வயிறு மாதிரி எழுதுவாங்க. நூன். நீங்க வாய் பாருங்க, நூன் நூன் நூன்.
அந்த நூன்கிற எழுத்து வந்து தமிழில் நானா போடுறோம்ல, அதுக்கு உள்ளது. நா, நீ, நூ, இன் அந்த மாதிரி உள்ளதுக்காக உள்ளது எது? நூன்கிற எழுத்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நூனுக்கு ரெண்டு வடிவம் ஆச்சா. அதுக்கப்புறம் வந்து வாவ், வாவுன்ற ஒரு எழுத்து இருக்குது. வாவுன்னா அந்த வானாவுக்கு பதிலாக பயன்படுத்துறது. வானா, வீணா, ஊனா, அதுக்குள்ளது வாவ். இந்த வாவு என்பது என்னென்னு கேட்டால் அந்த ரா எழுதுனீங்கல்ல, அது மாதிரி தான் ஒரு மண்டை போட்டுடணும். வாவுன்னா என்னென்னா இந்த இந்த மண்டை, ஆமாம், இந்த மண்டை எடுத்தால் ராவாக போயிடும்.
ராமது.
அந்த மண்டை இருந்தால் வாவா போயிடும். அந்த மண்டை தான் முக்கியமானது, கவனிச்சிக்கணும். இந்த ரா மாதிரி போட்டு ஒரு மேலே ஒரு மண்டை அப்படி வளைச்சி விட்ருந்தாங்கன்னா அந்த வளைவு கூட சின்னதாக கூட போடுவாங்க. இந்த மாதிரிலாம் வராமல் பெருசாக கூட இல்லாமல் ஒரு சின்ன ஒரு குண்டூசி மாதிரி கூட இருக்கும். நமக்கு அந்த வளைவு மாதிரி இருந்தால் போதும். அப்போ வாவு என்பது வந்து இது ஒரு எழுத்து. இது வந்து த ரா மாதிரி உள்ளது தான், மேலே ஒரு முட்டை மாதிரி போடணும். இது வந்து வா, வி, உ, இவ்வு அதுக்கு பயன்படுத்துறது. சொல்லி காட்டுங்க.
இது வந்து வா, உதடுகள் ஓரத்தில் சேர்ந்து இருக்கும், நடுவில் ஓப்பனாக இருக்கும். வாவ் வாவ். வாய் பாருங்க, வாவ்.
அதுக்கப்புறம் வந்து ஹா, ஹாண்டு ஹா என்ற ஒரு எழுத்து இருக்குது. ஹா, ஹா இல்லை, ஹா இல்லை, ஹா. அந்த எழுத்து எப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து ரெண்டு வடிவம் இருக்குது. சேர்த்து எழுதும்போது வேறு வேறு வடிவம் வரும். தனியாக எழுதல ரெண்டு வடிவம் இருக்குது. இரு வடிவமாகவும் என்ன செய்யலாம், நீங்கள் இந்த ஹாவை எழுதி கொள்ளலாம். இது ரெண்டு விதமாக எழுதி கொள்ளலாம். அதுவும் அதுவும் அது ஹா தான். சேர்த்து எழுதும்போது இன்னும் நிறைய வடிவங்கள் இதுக்கு வரும். அது சேர்த்து எழுதும்போது நம்ம பார்த்துக்குறோம். சரியா? இது வந்து ஹா, அந்த எழுத்துக்கு பேர் என்னது? ஹா. இதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் என்னது? ஹா தான். இதுக்கு அதுக்கும் டிஃப்ரெண்ட் ரொம்ப வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அப்படி இருந்தாலும் இதுவும் ஹா தான், இதுவும் ஹா தான். எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை எழுதிக்கலாம். ம் சொல்லுங்கள்.
இது மேலே இருக்குது ஹ, மெல்லிய குரல், புள்ளி இல்லாமல் இருக்குது. இது வந்து ஹ, மெல்லிய குரல், அடித்தொண்டையிலன்னு வரும் இது ஹ. இது வந்து கனமான சவுண்டு, வழி வாயிலேருந்து வரும் ஹ. இது வந்து ஹ, இது வந்து ஹ.
இது வந்து கனமானது ஹ ஹ. மேல இருக்குது மெல்லிய குரல் ஹ. இது வந்து கனமான குரல் ஹ. இது ரெண்டுமே ஒன்று தான். ஹ. எங்க வாய் பாருங்க. ஹ ஹ. மேல இருக்குது மெல்லிய குரல் ஹ. இது வந்து கனமானது ஹ ஹ.
அடுத்தது வந்து எழுத்து, கடைசி எழுத்து யா. ஹம்சா ஒன்று இருக்கா? ஆ, ஹம்சா போடுங்க. இந்த ஹம்சாங்கிறது ஒரு தனி எழுத்து இல்லை, ஆனால் போடுவாங்க. இது அலிஃபு தான், அலிஃபு மாதிரி உள்ளது தான். அலிஃபும் ஆ தான், இதுவும் ஆ தான். இது ஒரு தனி ஒரு எழுத்து அப்படியும் எழுதிக்கிறலாம். ஏறக்குறைய அலிஃபுடைய உச்சரிப்பு இது ஹம்சா. இந்த எழுத்துக்கு பேர் என்னென்னா ஹம்சா. இது இடத்துல இருக்கும்னா ஆ இ உ அதுக்கு பயன்படுத்துவாங்க, அது சொல்லியிருங்க. ஏறக்குறைய அயன் போடுறீங்கல்ல, அயனுக்குள்ள அந்த வயிற்றை வெட்டிட்டா ஹம்சாவாயிரும். அயனுண்டா அப்படி போட்டு ஒரு வயிறு ஒன்று கொண்டு வருவாங்க. அந்த வயிறு இல்லாமல் எழுதுனா அது என்னது? ஹம்சா.
ஹம்சா ஹம்சா ஹம்சா.
இந்த எழுத்துக்கு பேர். உச்சரிக்கும் போது ஹம்சான்னு வராது, ஆ இ ஊன்னு தான் வரும். அது உச்சரிப்பு சொல்லி தரும்போது பார்த்துக்குருவோம். அதுக்கப்புறம் யா, இதை ஏன்னு சொல்லி தருவாங்கல்ல, அதான் யா. இந்த யா என்பதற்கு இந்த இந்த மாதிரி வடிவமும் இருக்கிறது. அந்த பா தா படிச்சிங்கல்ல, அந்த வடிவத்தில் எழுதலாம். இந்த பா தா மாதிரி எழுதி மேலே ரெண்டு கீழே ரெண்டு புள்ளி வச்சிடலாம். இந்த யா என்பது வந்து இப்படி ஒரு கொண்ட மாதிரி ஒரு வளை வளைவு மாதிரி போட்டு அப்படி கொண்டு வந்தோம்னா ரெண்டு புள்ளி வச்சா யாவாயிடுது. இல்லைன்னு சொன்னால் அந்த பா தா சா எழுதுனீங்கல்ல, அந்த மாதிரி எழுதி கூட கீழே ரெண்டு புள்ளி வச்சாலும் அது வந்து யாவாயிரும். இந்த யா என்பதை வந்து இப்படி எழுதுனாலும் யா தான். இதை பார்த்தீங்கன்னா பா மாதிரியே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ரெண்டாவது இருக்கிற யா என்பது பா தா சா அதே மாதிரி தான் அதுவும் இருக்குது. அப்போ நூனு இதே மாதிரி தான். அப்போ இப்போ வித்தியாசம் என்னென்னு கேட்டால் இருக்கிற அந்த புள்ளியை வச்சு தான். இதை வந்து யான்னு சொல்லுவாங்க. சொல்லுங்கள்.
இது வந்து யா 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 யா. இது என்னுடைய இரண்டாவது வடிவம். இது மட்டும் இல்லாமல் கீழ்து மட்டும், இந்த கீழ்து பகுதி மட்டுமே இருக்கும். பார்ப்பதற்கு தால வந்து மேலே ரெண்டு புள்ளி இருக்கும், இதுல ரெண்டு புள்ளி கீழே இருக்கும். அதே மேல் பகுதி வெட்டிட்டா எப்படி இருக்கும் அதே தான் யா. இது ரெண்டும் ஒன்னே ஒன்று தான். யா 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 யா.
இந்த யாவில் வந்து இந்த வடிவத்தில் நம்ம எழுதும்போது புள்ளி இல்லாமல் எழுதலாம். அந்த வடிவத்தில் எழுதுனா புள்ளி இல்லாமல் எழுதக்கூடாது. அது இல்லைன்னா பாவா தாவான்னு கண்டுபிடிக்க இயலாது. இந்த வளைவு இருக்கிறதுனால இது யான்னு காட்டிடும். அதனால இந்த யாவை எப்படி எழுதலாம்னு கேட்டால் இந்த புள்ளி வச்சும் எழுதலாம்.
புள்ளி இல்லாமலும் எழுதலாம். அப்படி எழுதினாலும் அது யா தான். அப்படி எழுதப்பட்டு இருக்கும். நீங்கள் குரானை அரபி வாசிட்டு வரும்போது யா என்பதற்கு வந்து இது புள்ளி வச்சு ஒரு வடிவம், இதே மாதிரி எழுதி புள்ளி இல்லாமல் ஒரு வடிவம், அதே மாதிரி வந்து பா மாதிரி எழுதி கீழே ரெண்டு புள்ளி, இந்த வடிவத்திலையும் போட்டாலும் யா தான். சரியா? இப்போ எல்லா எழுத்துக்களையும் நம்ம எழுத்துக்களை பார்த்துட்டோம். உங்களோட எழுத்துக்களை எவ்வளோ நேரம் இருக்குது?
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை என்டிஎஃப். இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
உங்களுக்கு அரபி படிக்க தெரியாதா? குர்ஆன் ஓத தெரியாதா? குர்ஆனை ஓதிட ஆர்வமாக இருக்கிறீர்களா? உங்களுக்காகவே பி ஜைனுலாப்தீன் அவர்கள் எழுதிய எளிய நடையிலான புத்தகம் தான் குர்ஆனை எளிதில் ஓதிட. அரபி எழுத்துக்களை சரியாக புரிந்து கொள்ளவும் எளிதாக வாசிக்கவும் பிழையின்றி எழுதிடவும் வாங்கி பயன்பெறுங்கள். விலை ரூபாய் முப்பது மட்டுமே. தொடர்புக்கு Moon Publications nine triple four two seven six three four one.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு R K gold house nine triple four one four one three zero one.
Aristo Saravana residency Trichy மாநகரின் இதய பகுதியான மத்திய பேருந்து நிலையத்தையொட்டி முன்னூறு மீட்டர் இடைவெளியில், ரயில்வே ஜங்ஷன் வெறும் ஐநூறு மீட்டர் தூரத்தில், school, college, hospital, super market என சுற்றிலும் அனைத்து வசதிகளும் நிறைந்த Aristo Saravana residency luxury apartment two bedroom, three bedroom flats விற்பனைக்கு தயாராக உள்ளது. விரைந்து புக் பண்ணவும். குறைந்த அளவு ஃப்ளாட்களே உள்ளன. தொடர்புக்கு Naseer Hussain double nine five two six eight three eight double eight.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சிறக்க துஆ செய்யும் ஜும்ஆ அபு ஜும்ஆ மற்றும் குடும்பத்தார், மேலப்பாளையம். மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை என்டிஎஃப்.
மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மண்ணடி பகுதி மக்களின் பேராதரவுடன் இயங்கி வரும் எங்கள் மூன்மார்ட் நிறுவனத்தின் மூன்றாவது கிளை கொடுங்கையூர். தரமான பொருள், குறைவான விலை, கனிவான சேவை. வாரத்தின் எல்லா நாட்களிலும் சேவை உண்டு. ஒருமுறை வந்து பாருங்கள், மனநிறைவோடு செல்லுங்கள். மூன்மார்ட் கொடு
மூன்மார்ட் மண்ணடி, மாஸ்கான் சாவடி மற்றும் கொடுங்கையூர்.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் doctor M A Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், நரிப்பையூர்.
S D Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom S D Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், Chennai. Contact M N D nine three eight one double zero four one double two or zero double four four two one eight double zero two zero.
சரி, இப்போ வந்து எல்லா எழுத்துக்களையும் தனித்தனியாக நீங்கள் பார்த்துட்டீங்க. இருந்தாலும் அகர வரிசைப்படி எல்லா எழுத்துக்களையும் ஒன்று விடாமல் வரிசையாக எழுதி உங்களுக்கு அதை உச்சரித்து காட்டுவாங்க. அதையும் பார்த்துருங்க. அலிஃபில் இருந்து கடைசி வரைக்கும் எல்லா எழுத்துக்களையும் ஒன்றா ஓதுங்க.
இப்போ ஒவ்வொரு வார்த்தை எழுதுறேன், உன்னிப்பாக கவனிங்க. இப்போ வந்து முதல் வார்த்தை அலிஃப் எழுத போறேன். இது அலிஃப்.
அதை எப்படி எழுதுறாரு நீங்கள் கவனிச்சுக்கணும். கை எப்படி ஆரம்பிக்கிறாரு, எப்படி கொண்டு போய் முடிக்கிறாரு, அதெல்லாம் கவனிக்கணும். அப்போ தான் அந்த எழுத்து வரும் உங்களுக்கு. ம்.
அப்போ நல்லா கவனிங்க, அப்போ தான் அந்த விஷயம் வந்து கவனத்தில் இருக்கும். அடுத்ததாக வந்து நான் பா எழுதுறேன். இது வந்து பா, அலிஃப். இது வந்து பா. பா மாதிரி இன்னொரு ஒரு வார்த்தை எழுதுறேன். மேலே ரெண்டு புள்ளி வச்சிடுறேன். இது வந்து தா. அலிஃப் பா, மேலே ரெண்டு புள்ளி, தா. அடுத்த வார்த்தை சா. மேலே தொடங்குறேன். இதே மாதிரி ரெண்டு புள்ளி போட்டேன். மேலே ஒன்று ஒரு புள்ளி, மூணு புள்ளி வந்தா தா இல்லை, அது சா. சா. இது மூணு ஒரே மாதிரி இருக்கும். அலிஃப் பா தா சா. இது மூணு ஒரே மாதிரி, மூணு வடி ஒரே வடிவத்தில் மூணு வார்த்தை எழுதிக்கிறேன். இல்லை கீழே புள்ளி ஒரு புள்ளி வைக்கிறேன். இது வந்து ஜீம், புள்ளி இல்லாமல் இருக்கு. இது வந்து ஹ. இதுல வந்து மேலே ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இது வந்து ஹ. ஜீம் ஹ ஹ. அடுத்து இப்போ தால் எழுதுறேன். இது ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு. இது தால், மேல ஒரு புள்ளி இருக்குது, லால். தால் லால். அடுத்து இப்போ ரா எழுதுறேன். ரா இரண்டு வடிவம், இது ரெண்டும் ஒன்று தான். ரா ரா. ரா மேல ஒரு புள்ளி வச்சா ஜா. இது அதே அதே வடிவம் தான், இது அதே தான். ஜா ரா ரா ஜா ஜா. அடுத்து இப்போ சீன் எழுதுறேன்.
சீன் பக்கத்தில் அதே மாதிரி இருக்கு சீன், இதுக்கு மேலே மூணு புள்ளி இருக்கு. இது வந்து ஷீன், சீன், ஷீன். அடுத்து இப்போ சுவாத் எழுதுறேன். இது வந்து கனமாக ஓதணும். சுவாத், என் வாய் பாருங்க, சுவாத். அடுத்து அதே மாதிரி இன்னொரு சுவாத் எழுதுறேன். இதுக்கு மேலே ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இது வந்து வாத், நுனி நாக்கு மேல் பல்லு தாடை ஒட்டுற மாதிரி வா, என் வாய் பாருங்க, வாத். சீன், ஷீன், ஸ்வாத், மேலே ஒரு புள்ளி, வாத். அடுத்து எழுதுறேன் தா, இது கனமாக ஓதணும், தா. அதே மாதிரி இன்னொரு தா எழுதிட்டு மேலே புள்ளி வச்சா வாத். தா, வா, தா கனமா தா மாதிரி இல்லை, தா. இது வந்து வா, நுனி நாக்கு மேல் பல்ல தொடணும். எங்க வாய் பாருங்க, வா. இது தா, இது வா. அடுத்து ஐன், ஐன் அடித்தொண்டையிலேருந்து ஐன், இந்த கை எங்க அடித்தொண்டையில் வச்சா அந்த சவுண்ட் வந்துடும், ஐன். அதே மாதிரி ஐன் மேலே இன்னொரு மேலே ஒரு புள்ளி வச்சா கைன். இது ஐன் மேலே புள்ளி வச்சா கைன். இப்போ அடுத்த வார்த்தை எழுதுறேன். இது ஃபா, வாய் பாருங்க, ஃபா. அதுல இன்னொரு புள்ளி வச்சிடுறேன். இதுல ரெண்டு புள்ளி. இது ஃபா, இது வந்து காஃப். நல்லா கனமா ஓதணும், வாய் பாருங்க, காஃப். இது ஃபா, இது வந்து காஃப். அடுத்த வார்த்தை எழுதுறேன் காஃப். காஃப் வந்து இரண்டு வடிவம் இருக்கு. இப்படி லாம் மாதிரி எழுதி மேலே ஒரு கோட் போட்டுக்கலாம், அல்லது இதோ காஃப், அல்லது நேராக போட்டு மேலே சின்ன ஹம்சா மாதிரி எழுதிக்கலாம். இது மூணு ஒன்னே ஒன்று தான். Cough, cough, cough. இது லாம், மீம் ரெண்டு விதமா, மேலேருந்து கீழே வரை அல்லது கீழேருந்து மேல் வரை. மீம், மீம், நூன், அல்லது பே மாதிரி கீழே ஒரு புள்ளி இல்லாமல் மேலே ஒரு புள்ளி. நூன், நூன். அடுத்த வார்த்தை வாவ், அல்ல சின்ன இதா வாவ், வாவ்.
இது இரண்டு வித- இது வந்து ஹா. முதல் படிச்சது ஹா, மெல்லிய குரல். இது கனமா படிக்கணும். ஹா இதனுடைய இரண்டாவது வடிவம் அதே மாதிரி இன்னொன்று போனது, ஒன்று போட்டது இரண்டாவது வந்துடும். இதை இது மாதிரி எழுதுவாங்க. ஹா ஹா ஹா. இது வந்து ஹம்சா. அடுத்து வந்து யா, புள்ளி இல்லாமல் வரும், புள்ளியோட வரும். அல்லது இதனுடைய வேறு வடிவம் இது மேல் கீழ் பாதி மட்டும் இருக்கும். இதே மாதிரி போட்டு மேலே ரெண்டு புள்ளி இல்லாமல் கீழே ரெண்டு புள்ளி வந்துடும். யா பாருங்க, யா யா, அது கீழ்ப்பகுதி மட்டுமே யா.